ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே தை கார்த்திகை பற்றிய சிறு விளக்கம். கார்த்திகைனாலே விசேஷந்தான். அதுவும் தை கார்த்திகைன்னா கேட்கவே வேண்டாம். உத்தராயண புண்ணிய காலத்திலே வரக்கூடிய முதல் கார்த்திகை என்று சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷமான நாள். கார்த்திகை மாதம் கார்த்திகை, ஆடி மாத கார்த்திகை, தை மாத கார்த்திகை மூணுமே விசேஷம். அதில் தை மாத கார்த்திகை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த கார்த்திகை நன்னாளிலே நம்ம கேட்டது அத்தனையுமே கிடைக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அத்தனையுமே கிடைக்கும் முருகப்பெருமானோட பரிபூர்ண அருளாலே. அன்றைக்கு வரும்போது இறைவனை கொண்டாடக்கூடிய விசேஷமான நன்னாளாகும். எல்லாத்துக்கும் நாளும் விசேஷமாக இருந்தாலும் அன்றைக்கி ஒரு நாள் ஸ்பெஷல் அப்படிம்பா இல்லையா, அதே மாதிரி உன்னதமான நாள்னு சொல்லலாம். அன்னைக்கு வரும்போது இறைவனை பரிபூரணமாக நினைத்து விரதங்கள் இருப்பது உன்னதமான பலன். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணங்கள் தடைகள் கைகூடும், தடை நிவர்த்தியாகும். உடல்லே உள்ளும்போது சரும நோய்களும் உடல்லே உபாதைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த விரதத்தோட பலன் என்பது வியாதிகள் நிவர்த்தியாகும். குடும்ப பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த தைக்கிருத்திகை விரதம் இருந்தால் ஒரு புது வழி பிறக்கும். பகைமை அனைத்துமே நம்மை விட்டு விலகும். பாவங்கள் அனைத்தும் இந்த விரதம் இருப்பதனாலே நம்மை விட்டு விலகும். இந்த கார்த்திகை நன்னாளிலே கார்த்தால ஏந்திருந்து குளிச்சுட்டு வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு வீட்டிலே ஒரு ஃபோட்டோ வச்சு அதை நல்லா தொடச்சிட்டு அதுக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு செவ்வரளி புஷ்பத்தினாலே அலங்காரங்கள் செய்து நைவேத்தியங்கள் என்பது பால், பழங்கள், பனங்கள் கண்டு போட்ட பழங்கள், சர்க்கரை பொங்கல், பஞ்சாமிர்தம் ரொம்ப முக்கியம். அந்த பஞ்சாமிர்தம், வெத்தலைப்பாக்கு இதெல்லாம் வச்சு தூபதீபம் காமிச்சு நைவேத்தியங்கள் செய்வது உன்னதமான பலன்கள். அன்னைக்கு வரும்போது கந்தரபூதி, கந்தசஷ்டி கவசம், கந்த குரு கவசம் இதெல்லாம் பாராயணம் பண்ணுறது உன்னதமான பலன் கிடைக்கும். முடிந்தால் வேல்மாறல் படிக்கலாம். நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே நம்மை விட்டு விலகக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது உண்டு. அன்னைக்கு விரதங்கள் இருந்து மத்தியானம் 11 மணிக்குள்ள நைவேத்தியங்கள்லாம் செய்து ஒரு 8 வயசுலேருந்து 10 வயசுக்குள்ள ஒரு ஆண் குழந்தைக்கு அந்த பிரசாதத்தை கொடுத்து வெத்தலை சீவல் கொடுப்பதும், அதே மாதிரி 8 வயசுலேருந்து 10 வயசுக்குள்ள பெண் குழந்தைக்கு வெத்தலை சீவல் கொடுப்பதும் ரொம்ப ரொம்ப உன்னதமான பலன். அதை கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தது காக்காய்க்கு சாதம் போட்டுட்டு அவளுக்கும் வரும்போது வெத்தலை சீவல் வச்சு கொடுத்துட்டு அடுத்தது நம்ம சாப்பிட்றது உன்னதமான ஒரு பலனாகும். மாலையிலே முருகன் ஆலயம் சென்று வரணும். அப்படி இல்லைன்னா சிவாலயம் சென்று அங்கேயே முருகனுக்கு உள்ள இறைவனுக்கு செவ்வரளியினாலே புஷ்பத்தினாலே அர்ச்சனை செய்வது உன்னதமான பலன்கள். முடிந்தவர்கள் பஞ்சாமிர்தங்கள் நைவேத்தியங்கள் செய்து விநியோகம் செய்வது இன்னும் உன்னதமான ஒரு பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. துள்ளு மாவு கிளறி, அதாவது காப்பரிசின்னு சொல்லுவாங்க, அந்த காப்பரிசி கிளறி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை நிறையா பேருக்கு விநியோகம் பண்ணினால் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி இறைவனுடைய பரிபூரணமான அருள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. அரோகரா கந்தனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நமஸ்காரம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம்.